Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் புளி மிளகாய் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். பச்சை மிளகாய் ரொம்பவே பல்காக வாங்கிட்டோம். ஒவ்வொரு டைம் நம்ம வீட்டில் நிறையவே இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சாதத்தோட கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைடிஷாக வச்சுக்கலாம். பழைய சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இதை பார்த்துட்டாவே நம்ம பழைய சாதம் குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து வெந்தயத்தை நல்லா வறுத்து எடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. வெந்தய பொடி இதுக்கு ரொம்பவே முக்கியம். அந்த வாசனை அட்டகாசமாக இருக்கும் இந்த புளி மிளகாய் தொக்குக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் கடாய் வச்சு கடாய் சூடானதும் ஆயில் தேவையான அளவுக்கு சேர்த்து கடுகு கருவேப்பிலை போட்டு இந்த பச்சை மிளகாய் வந்து நம்ம சுத்தமாக ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே முழுசாக போடுறதுனா கூட போட்டுக்கலாம். இல்லை கீரி அப்படியே நடுவில் கொஞ்சம் கீரி போட்டுக்கலாங்க. அது அவங்கவுங்களோட ஸ்டைல் பொறுத்தது. இப்போ வந்து அதை நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. இது போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வெந்தய பொடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் காரத்துக்கு கொஞ்சம், இது பச்சை மிளகா காரமாக தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா ஒவ்வொன்றும் வந்து காரம் இருக்காது. ஸோ அதுக்காக கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டோம்னா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன சின்ன துண்டு போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருந்தேங்க. நான் சேர்த்திக்கிட்ட இந்த பச்சை மிளகாய்க்கு இந்த அளவு சரியாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் புளி அதிகமாக சேர்த்திக்கலாங்க. இப்போ போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா புளி தண்ணியெல்லாம் சுண்டு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து உங்களுக்கு வெல்லம் வேணும் அப்படின்னா சேர்த்திக்கலாம். அப்படி வேண்டாம் எங்களுக்கு அந்த வெல்லத்தோட டேஸ்ட்டு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வரட்டும். நான் இப்போ தாங்க இந்த வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்திக்க போகிறேன். எனக்கும் அந்த வெல்லத்தோட இனிப்பு பிடிக்காது. ஸோ பட் இருந்தாலும் இதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.